Hi friends, welcome to SR IAS Academy. இந்த வீடியோவில் இந்தியன் பாலிட்டியில் 6th standard social புக்கில் இருக்க இந்திய அரசமைப்பு சட்டம்ங்கிற டாப்பிக்கை பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசமைப்பு சட்டம்னா என்ன அப்படிங்கிறதுக்கான கான்செப்ட் வந்து பல மதங்கள், பல மொழிகள், பல இனங்கள், பண்பாடுகளைச் சேர்ந்த மக்கள் வாழ்கிற ஒரு நாட்டில் அனைவரையும் சமத்துவமாக நிர்வகிக்கிறதுக்கு தேவைப்படுற சட்டங்களும் வழிமுறைகளும் எப்படி இருக்கணும்னா வலுவானதாகவும் தெளிவானதாகவும் இருக்கணும். ஸோ அந்த சட்டங்களும் வழிமுறைகளையும் தான் வந்து அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம அரசமைப்பு சட்டம் வந்து 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி தான் நடைமுறைக்கு வந்தது. ஓகேவா? அந்த தினத்தை தான் குடியரசு தினமாக நம்ம கொண்டாடுறோம். முக்கியமாக 1929ஆம் ஆண்டு லாகூரில் ஒரு காங்கிரஸ் மாநாடு கூடுச்சு. அந்த மாநாட்டில் வந்து பூர்ண ஸ்வராஜ், முழு சுயராஜ்யத்தை அடையிறது அப்படிங்கிற ஒரு முழக்கம் வலுப்பெற்றது. ஸோ 1930 ஜனவரி 26 அன்னைக்கு முழு சுதந்திர நாளாக வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. அந்த நாளை நினைவு கூறணும் அப்படிங்கிற விதமாக என்ன பண்ணுறாங்கன்னா ஜனவரி 26 அப்படிங்கிறதான் வந்து குடியரசு தினமாக நமக்கு ஆச்சு. ஓகேவா? ஆக்சுவலாக வந்து அரசியலமைப்பு சட்டம் 1949 நவம்பர் 26 வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். நடைமுறைக்கு வந்தது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 26. ஓகேவா? அரசியலமைப்பு சட்டம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு தேவைப்படுற ஒரு ரூல் புக் மாதிரி. ஓகேவா? அரசியலமைப்பு சட்டங்கிறது ஒரு நாட்டுக்கு தேவையான சில அடிப்படை விதிகள், கொள்கைகளை உருவாக்கி ஆவணப்படுத்துவதோடு தனது குடிமக்களின் உரிமைகள், கடமைகள் மற்றும் செயல்பாடுகளை வரையறுக்குது. பிறகு அந்த சட்டத்தின் துணையோடு தான் அந்த நாடு ஆளப்படும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் வந்து நம்ம நாட்டோட உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குது. அடிப்படை அரசியல் கொள்கைகளை வரையறுக்கிறது, கட்டமைப்புகள், வழிமுறைகள், அதிகாரம் இது எல்லாத்தையும் விளக்குறது, அரசு நிறுவனங்களின் கடமைகளை வந்து பட்டியலிடுறது, குடிமக்களுக்கு தேவையான அடிப்படை உரிமைகள், கடமைகளை நிர்ணயம் செய்கிறது, வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்குறது, இந்த மாதிரி ஒட்டுமொத்தமான ஒரு கட்டமைப்பு தர்றது தான் வந்து நம்மளோட இந்திய அரசமைப்பு சட்டம். ஓகேவா? இது எப்படி வந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 389 உறுப்பினர்களை கொண்ட இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் அப்படிங்கிறது 1946ஆம் ஆண்டு வந்து உருவாக்கப்பட்டது. இதோட தலைவராக வந்து ராஜேந்திர பிரசாத் அவர்கள் இருந்தார். இந்த குழுவில் வேற யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு இவங்க எல்லாருமே இருந்திருந்தாங்க. இந்த அமைப்பில் இந்த 389 பேர் கொண்ட உறுப்பினர் கொண்ட குழு இருக்கு இல்லையா, அரசியல் நிர்ணய மன்றம், இதில் வந்து 15 பேர் வந்து பெண் உறுப்பினர்கள் இருந்திருக்காங்க. 389 பேரில் 15 பேர் வந்து பெண் உறுப்பினர்கள் இருந்திருக்காங்க. இதை 7 பேர் கொண்டு ஒரு அரசமைப்பு சட்ட வரைவு குழு அப்படின்னு சொல்லி உருவாக்குறாங்க. அதுக்கு தலைவராக வந்து அம்பேத்கர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இந்த குழுவுக்கு ஆலோசகராக வந்து BN Rao வந்து நியமிக்கப்படுறாங்க.
இந்த அரசியலமைப்பு வரைவு குழுவோட முதல் கூட்டம் வந்து எப்போ கூடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1946 டிசம்பர் 9 அன்னைக்கு கூடுது. அன்னையிலேருந்தே அரசியலமைப்பு சட்டத்தை வரையறுக்கிறதுக்கான வேலைகள் எல்லாமே தொடங்கப்பட்டுருச்சு. அம்பேத்கர் அவர்களை தான் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை அப்படின்னு சொல்கிறோம். இந்த குழுவினர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 60 நாடுகள், இங்கிலாந்து, அமெரிக்கா, அப்போ இருந்த சோவியத் ரஷ்யா, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து, இந்த மாதிரி 60 நாடுகள்கிட்ட இருந்து இருக்க சட்டங்கள்லாம் எடுத்து வாசித்து அதில் எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத கொண்டு வந்து நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து எழுதியிருக்காங்க. இது அப்படியே எழுதவும் இல்லை, எழுதுனதுக்கப்புறம் இதில் அமெண்ட்மெண்ட் சுமார் 2000 கிட்ட வந்து திருத்தங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி முடிக்கிறதுக்கு வந்து 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள் வந்து எடுத்துருக்காங்க. 1949 நவம்பர் 26 அன்னைக்கு அரசியலமைப்பு சட்டம் முழுசாக ரெடியாக இருந்தது. அன்னைக்கு தான் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனால அரசியலமைப்பு சட்ட நாள்னு சொல்லி நம்ம நவம்பர் 26 ஆண்டுதோறும் கொண்டாடி வரோம். இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுறதுக்கு எவ்வளோ பணம் செலவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 64 லட்சம் ரூபாய் செலவாயிருக்கு. நெக்ஸ்ட் வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்மளோட முகப்புரையில சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு இந்தியருக்குமான நீதி, தன் செயலுரிமை, சமத்துவத்தை உறுதி செய்வதோடு சகோதரத்துவத்தையும் வலியுறுத்துகிறது நம்மளோட முகப்புரை. அரசியலமைப்பு சட்டத்தோட முன்னுரை அப்படிங்கிறதான் வந்து முகப்புரை அப்படின்னு சொல்றோம். இந்தியாவை இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி குடியரசு அப்படின்னு சொல்லி வரையறுக்குது. இறையாண்மை அப்படின்னா ஒரு நாட்டோட உச்சநிலை அதிகாரத்தை தான் வந்து இறையாண்மை அப்படின்னு சொல்றாங்க. மதச்சார்பின்மை அப்படிங்கிறது வந்து அரசிற்குன்னு எந்த ஒரு மதமும் கிடையாது. இந்திய அரசு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தின், அதாவது நாடாளுமன்றத்தின் வழியே தான் வந்து ஆளப்படுது. மாநில மற்றும் ஒன்றிய அரசுகள் சட்டமன்ற ஆட்சியை பின்பற்றி ஆட்சி செய்ய வழிவகை செய்துள்ளது நம்ம இந்திய அரசமைப்பு சட்டம். அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு குடிமகனுக்கும் மிக தேவையான உரிமை தான் வந்து அடிப்படை உரிமை. என்னென்ன இருக்கு அப்படின்னா சம உரிமை, சுதந்திரமாக செயல்படும் உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்டத்தீர்வு பெறும் உரிமை. வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படின்னா என்னன்னா அரசுகள் சட்டம் இயற்றுறப்போ ஆட்சி செய்யும் போதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில வழிகாட்டல்கள் தான் வந்து அரசமைப்பு சட்டம் வழங்கியிருக்கு. இது வந்து கட்டாயமா நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு கிடையாது, கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியவையா இருக்கு. வயது வந்தோர் வாக்குரிமை அப்படிங்கிறது 18 வயசு பூர்த்தியான இந்திய குடிமகன் ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஓட்டளிக்கும் வாக்களிக்கும் உரிமையை வந்து பெறுறாங்க. இதுக்கு வந்து ஜாதி, மதம், பாலினம், பொருளாதார அடுக்கு எதுவுமே தடையாக இருக்க முடியாது.
அடிப்படை உரிமைகள் போலயே குடிமக்களுக்கு கடமைகளும் இருக்கு. தேசிய கொடி, தேசிய கீதத்தை மதிக்கிறது. எல்லா குடிமக்களுமே வந்து அரசியல் சட்டத்தை மதித்து நடக்கணும். சுதந்திரத்துக்காக போராடி நம்ம தலைவர்களை பின்பற்றி நடப்பது, நாட்டை பாதுகாப்பது, நாட்டுக்கு தேவைப்படும் போது சேவை செய்ய தயாராக இருப்பது, ஜாதி, மத, மொழி, இன எல்லைகளை கடந்து அனைவரும் சகோதர மனப்பான்மையுடன் இருப்பது, இந்தியாவோட இயற்கை வளங்களை பாதுகாக்கிறது, வன விலங்குகளையும் பாதுகாக்கிறது. இந்த மாதிரி குடிமகனுக்குன்னு சில கடமைகளும் இருக்கு. குழந்தைகளுக்கான கல்வி வாய்ப்புகள் 6லேருந்து 14 வயதுக்குள்ளே தருவது அப்படின்னு சொல்லி நமக்கு அரசியல் சட்டம் நமது கடமைகளை சொல்லியிருக்காங்க. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் வந்து யார் யார் இருந்தாங்கன்னு பார்க்கலாம். BR Ambedkar அவர் தான் அந்த வரைவு குழுக்கு தலைவர். அவர் போக N Gopalaswami, KM Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavarao, T Krishnamachari, Alladi Krishnaswamy. BR Ambedkar தான் வந்து நம்மளோட அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளராக கருதப்படுறாங்க. அரசியலமைப்பு சட்டம் உருவான போது வந்து பார்த்திங்கன்னா 395 உறுப்புகளும் 22 பகுதிகளும் 8 அட்டவணைகளும் இருந்துச்சு. இப்போ பார்த்தோம்னா 448 உறுப்புகள் அதுக்கு மேலேயும் இருக்குது. 25 பகுதிகள், 12 அட்டவணைகள் வந்து இடம்பெற்றிருக்கு. அரசியலமைப்பு சட்டம் வந்து 16/9/2016 இந்த தேதி வரைக்கும் 101 முறை வந்து திருத்தப்பட்டிருக்கு. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட உண்மை பிரதிகள் வந்து ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்தில் இருக்கிறது. எங்கே இருக்குன்னா நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்படுது. Next topic.